லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
pandianexpress ரயில் நேற்றிரவு ஒன்பது இருபது மணிக்கு மதுரையிலிருந்து சென்னைக்கு புறப்பட்டது. விழுப்புரம் தாண்டி அதிகாலை இரண்டு மணிக்கு ரயில் சென்றபோது மாம்பழப்பட்டு ஸ்டேஷனில் நிறுத்தப்பட்டது. விக்கிரவாண்டி ரயில்வே பாலத்தில் அபாய அளவை தாண்டி மழை வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதால் ரயில் நிறுத்தப்பட்டது. மாம்பழப்பட்டு ஸ்டேஷனில் ரயில்வே ஊழியர்களை தவிர ஈ காக்கா கூட இல்லை. பயணிகள் கிட்டத்தட்ட பத்து மணி நேரம் உணவு, தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டனர்.
நான் இன்னைக்கு நைட்டு திண்டுக்கல்லேருந்து Train எடுத்தேன் சென்னை வர்றதுக்காக, Pandian Express one two three six eight. அதில் வந்துட்டு காலையில் நாலரை மணிக்கு எக்மோர் ரீச் பண்ண வேண்டியது, ரெண்டரை மணிக்கு விழுப்புரத்துக்கிட்ட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து நகரவே இல்லை. கொஞ்ச நேரத்தில் வந்து டிடிஆர் என்ன சொன்னாங்கன்னா, சென்ட்ரல் வழியாக போய் நாங்கள் விட்டுறோம், பத்து மணிக்கெலாம் போய் ரீச் ஆகிடுவீங்க நாங்கள். ஆனால் ரெண்டரை மணிலேருந்து கிளம்பி ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் மாம்பழப்பட்டுன்ற ஸ்டேஷனில் நிறுத்திருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டேஷனில் இருந்துட்டு இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, சிக்னலும் இதுலேயே தான் இருக்குது. இங்கே நிறைய குழந்தைங்க இருக்காங்க, பால் இல்லாமல், வயசானவங்க டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க சாப்பிட முடியாமல், டேப்லெட்ஸும் எடுக்க முடியாமல், இன்னும் நிறைய பேர் வேலைக்கு போகிறவங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, பிள்ளைங்க நிறைய வந்து டிஃபனும் இல்லாமல், இது ஒரு ஏரியாவில் சுத்தமாக ஒன்றுமே இல்லை, ஆக்சஸ் இல்லை, தண்ணி இல்லை, உள்ள பாத்ரூமில் தண்ணி இல்லை.
பகல் பனிரெண்டு மணிக்கு பிறகு ரயில் கிளம்பியது. ஆனால் காட்பாடி வழியாக சுற்றி கொண்டு மாலை ஆறு மணிக்கு மேல்தான் சென்னை சென்ட்ரலை சென்றடையும் என பயணிகளுக்கு தெரிவிக்கப்பட்டது. எமர்ஜென்சி நேரத்தில் ரயில் நடுவழியில் நிறுத்தப்படுவது வழக்கம்தான். ஆனா சாப்பாட்டுக்கு பயணிகள் என்ன செய்வார்கள்? உடல்நல பிரச்சினை இருக்கும் மூத்த குடிமக்கள் என்ன செய்வார்கள் என்பது பற்றியெல்லாம் ரயில்வே நிர்வாகம் கவலைப்படுவதே இல்லை. அது ஏன் என்பதுதான் பயணிகள் கேட்கும் ஒரே கேள்வியாக உள்ளது.
பன்னெண்டு பன்னெண்டுக்கு இப்போ Train எடுத்துட்டாங்க. Train இப்போ வந்து காட்பாடி வழியாக போகுது சென்னைக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நாங்கள் எஸ்டிமேஷன் பண்ணது காலையில் அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் சென்னைக்கே போயிடுவோம்னு. இப்போ சாயங்காலம் அஞ்சு மணிக்கு தான் சென்னைக்கு போக போகிறோம். அதுக்கு தகுந்த ஃபுட்டு, வாட்டர் எதுவுமே எடுத்துகிட்டு வரல நாங்கள். இப்போ எங்களுக்கு ஃபுட் அண்ட் வாட்டரே ஒரு பிரச்சனையாயிடுது. ஆன்லைனில் நான் வந்து சாப்பாடு புக் பண்ண ட்ரை பண்ணேன், அது வந்து இந்த சர்வீஸ் அவைலபிள் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ எங்களுக்கு சாப்பாடுக்கு அடுத்து என்ன பண்ண போகிறோம் தெரியல. இவங்க ஏதாவது ஸ்டேஷனில் நிறுத்தினாலுமே அங்கே எவ்வளோ ஃபுட்டு குவான்டிட்டி என்ன இருக்கும் எதுவும் ஒன்றும் புரியல, எவ்வளோ ப்ரைஸ்னும் தெரியல, எல்லாரும் அஃபோர்டபுளாகவும் தெரியல. இங்கே ட்ராவல் பண்ணுறவங்க எல்லா வகையிலையும் இருக்கிறாங்க.
ஸ்லீப்பர் கிளாஸ்ல இருந்து அன்ரிசர்வ்ல இருந்து எல்லாருக்குமே இது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏசி கோச்சில் இருக்கவங்களுக்கும் எல்லாருக்கும். ஏன்னா மொபிலிட்டி வேற இதுல இருக்கு. வயசானவங்க வந்திருக்காங்க, சின்ன பிள்ளைகள் வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இறங்கி ஏறணுன்ற ஒரு மைண்ட் செட்டப்ல கையில லக்கேஜஸ், இண்டிவிஜுவலா லேடிஸா நாங்கெல்லாம் வந்திருக்கோம். ஸோ அந்த லேடிஸ்லாம் தனித்தனியா போகும்போது அவங்களுக்கும் ஒரு ஃபியர் இருக்குல்ல, இறங்கிட்டு எப்படி ஏறுறது, எங்களுடைய இது இருக்கு, பேக் இருக்கு, லக்கேஜ் இருக்கு, அதை விட்டுட்டு நாங்க இறங்கி போய் எடுக்கணும்னா அதுக்கு டைம் எடுக்கும். என்ன ப்ராசஸ்ன்னு ஒன்றும் புரியல.